யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். பேதுருவும் இயேசுவும் ஒரு உரையாடல் அங்கே நடக்குது. பஸ்கா பண்டிகைக்கு ராபோஜனத்துக்கு அவங்கள ஆயத்தப்படுத்துகிற ஒரு வேலை. அப்போ ஆண்டவரும் அவன் கால்களெல்லாம் கழுவுறார். அப்போ பேதுரு சொல்கிற, ஆண்டவரை ஒருபோதும் என் கால்களை நீர் என்ன செய்யக்கூடாது, கழுவக்கூடாது. அதுக்கு அவர் சொல்றார், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு என்ன இல்லை, பங்கு இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த வசனம், அந்த பத்தாம் வசனம் சொல்றார், இயேசு அவனை நோக்கி, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாயிருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாயிருக்கிறான், நீங்களும் சுத்தமாயிருக்கிறீர்கள். அல்லேலூயா. அஞ்சாவதாக ஆண்டவர் சொல்ற, முழுமைப்படுத்துங்கள். தேவ ஜனங்களை என்ன பண்ணுங்க? கால் கழுவுற வேலை எப்பவுமே நடக்கும். குளிப்பாட்டியாச்சு, ஆனாலும் அவன் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது? கால் கழுவ வேண்டிய அவசியம் இருக்கிறார். அவர் சொல்றாரு, நீங்க மூன்று வருஷம் என் கூட இருந்தீங்கப்பா, நீங்களாம் பரிசுத்தமா தான் இருக்கிறீங்க, நீங்கெல்லாம் என் உபதேசத்துல குளிச்சு கிழிச்சு ஜோடிச்சு நல்லா தான் இருக்கிறீங்க பதினோரு பேரும். ஆனாலும் நான் இப்போ உங்க கால்களை கழுவ வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா அவனுக்கு ஒரு சந்தேகம், நீ கால்களை மாத்திரம் கழுவுனா எனக்கு விருப்பம் இல்லை, நீ கால்களை கழுவி எங்களை வெக்கப்படுத்துகிறீர் அப்படின்னு சொல்றதுனால அவர் உன்னதமான வார்த்தைகளை அழகா எழுதுறாரு. குழு கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதா இருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாயிருக்கிறான், நீங்களும் சுத்தமாயிருக்கிறீர்கள், எல்லாரும் அல்ல என்றார். அங்க ஒருவனை சுட்டி காமிச்சுக்கிட்டே இருப்பார். யாரு? யூதாஸ். யூதாஸ் தவிர பதிமூணு பதினோரு பேரும் முழுமையா சுத்தமா இருக்கிறாங்க. சபையை, சபை ஜனங்களை முழுமைப்படுத்தி பழகுங்கள். சபை ஜனங்களை என்ன பண்ணுங்க? ஒரு வீட்டு வேலையை செஞ்சுட்டு பூசாம குடியேற மாட்டீங்கல்ல. ஒரு வருஷம் ஒயிட் சுண்ணாம்பு அடிச்சாலும் அடுத்த வருஷம் என்ன அடிச்சிருவீங்க? கலர் பெயிண்ட் அடிச்சு வீட்டு வேலையை முழுமைப்படுத்திடுவீங்க இல்லையா? முக்கியமான வேலை இது. இயேசு செஞ்சார், உங்களை முழுமைப்படுத்தி தான் நான் உங்களை விட்டு போவேன். ஜனங்களை முழுமைப்படுத்துங்க. அரைகுறையெல்லாம் ஜனங்களை விடாதீங்க. எங்கேயோ ஒரு கோயிலில் போனால் மொட்டை போடுறது வேலை எப்படி இருக்குமா? திருப்பதி மொட்டைன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்களா? கஸ்டமர் சேகரிக்கிற வேலை. பத்து பேருக்கு மொட்டை போடணும், பத்து பேர் இருப்பான். பத்து பேரையும் உட்கார வச்சுட்டு ரெண்டு ரெண்டு வழி வலிச்சுட்டு அவன் பதினோராவது ஆளுக்கு போயிடுவான். அவன் சொல்லுவான், ஐயோ முழுமையா வலிச்சுட்டு போயா, இரியா எனக்கு காசு வேண்டாமா, உன்னை மாத்திரம் முழுமையா வலிச்சுக்கிட்டே இருந்தா இன்னும் பத்து பேர் எங்கேயோ போயிடுவான். அதனால பத்து பேரை அரை குறையா வச்சுக்கிட்டே இவன் பால் கறந்துக்கிட்டு இருக்கான்.
பெந்தகோஸ்தே ஊழியக்காரனை போல திருட்டு பயிலும் ஒருவனும் கிடையாதுயா. களவாணி பசங்க நிறைய பேர். அதான் சொன்னேன், பத்து பத்து சதவீதம் தான் உண்மையா இருக்காங்க. திருப்பதி மட்டும் அவனாவது லட்சக்கணக்கான பேர்ட்ட அப்படி பண்றான். நம்மளால பத்து பேரை வச்சுக்கிட்டு பத்து பேருக்கு முப்பது வருஷம் மொட்டை போடுவான். என்ன அந்த வேலை? அவன் காசுக்காக அதை பண்றான். ஒருத்தனை முழுமையா முட்டை போட்டு முடிக்கிறதுக்குள்ள பத்து கஸ்டமர் தங்களை விட்டு போயிருவாங்க. ஒரு ஆள்கிட்ட இருநூறு ரூபா வாங்கினா பத்து பேர்ட்ட ரெண்டாயிரம் ரூபா நமக்கு கிடைக்கும். நம்ம இவனை முழுமைப்படுத்தினா அவங்க காசு என்ன செய்யாது, கிடைக்காது. அவன் பணத்துக்காக அப்படி பண்றான். நம்ம ஆளுங்களும் இவங்களை முழுமையா வளர்த்துட்டா இவங்க நம்மளை விட வளர்ந்துருவாங்க பாஸ்டர், அதனால இவங்க இப்படியே இருக்கிறது. இவங்க கையில பொறுப்பை கொடுத்துட்டா இவங்க நம்மளை ஓவர்டேக் பண்ணிடுவாங்க, அதனால இவங்க இப்படியே இருக்கிறது. இவங்களை ஒரு நாள் நம்ம லீடரா நிறுத்திட்டா இவங்க நம்மளே ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. நீங்க உண்மையா இருந்தா யார் ஓவர்டேக் பண்ணுவா? நீங்க உண்மையா இருந்தா யாருங்க ஓவர்டேக் பண்ண முடியும்? கர்த்தர் பண்ண முடியா? விடுவாரா? விடுவாரா? விட மாட்டாருங்க. ஒவ்வொரு விசுவாசிகளையும் உங்களையும் நீங்கள் முழுமைப்படுத்தி பழகுங்கள். விசுவாசிகளை முழுமைப்படுத்தணும். அறகுறையா வளர்த்து வளர்த்து சர்ச்சில் வச்சிருந்தா என்னைக்கு பரலோகத்துக்கு போவாங்க? முழுமையா செதுக்குன சிற்பம் தான் வெளியே போகும். உங்க ஆதாயத்துக்கு இவங்களை வளர்த்தா ஓடிடுவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா மொட்டை போட்டு மொட்டை போட்டு ஐயா திருப்பதி மொட்டையாவது ஒரு மணி நேரத்தில் முழுமைப்படுத்திடலாம். நம்ம ஜன பாஸ்டர்ஸுங்க முப்பது வருஷம் ஆனாலும் அரை மொட்டை முக்கா மொட்டை கா மொட்டையோட சர்ச்சிலே வச்சிருக்கான். இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. சென்னையில் தமிழ்நாட்டில் நான் நிறைய இடத்துல பார்க்குறேன். பாஸ்டர் சொல்லுவாங்க, பாஸ்டர் இவங்களெல்லாம் முழுமையாக வளர்த்துட்டா ஓவர்டேக் பண்ணிடுவாங்க பாஸ்டர், இவங்கெல்லாம் இப்படியே இருக்கிறது நல்லது. அப்போ நான் அரை மொட்டை போடுறியா காசுக்காக? போனா போட்டுமே, போய் ஊழியம் செய்யட்டும். தேவன் சித்தம் அப்படி இருந்தால் நல்லது தானே. கேயாசி மாதிரி போனால் பிரச்சனை, விட வேண்டாம். நீங்க ஸ்திரமா வளர்த்திருக்கிற ஒரு விசுவாசி முழுமை பெற்று ஃபர்ஸ்ட் நான் ஊழியத்துக்கு போறேன்னா போட்டுமே. அந்த காலத்துல எல்லாம் மல்லிகை கடையில் வேலை செய்வாங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வேலை செய்வான். முதலாளி சொல்லுவார், என்னடா ரொம்ப நாள் வேலை செஞ்சுட்டேன், கல்யாணம் கல்யாணம் பண்ண போறியா? ஆமாம் அண்ணாச்சி. சரி எங்கேயாவது ஒரு சின்ன கடை பாரு, நான் கொஞ்சம் பணம் போடுறேன், ஒரு கடையை திறந்துட்டு கல்யாணம் பண்ணிருப்பான். அந்த கால பிஸ்னஸ் மேன் அப்படி தான் பண்ணுவான். ஏன்னா தங்கிட்ட வேலை செய்கிறவனை முழுமைப்படுத்தி அவனை அனுப்புறது தான் அவனுக்கு கௌரவம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற முதலாளிலாம் அப்படி இல்லை, சாகிற வரைக்கும் கூலி ஆளாக வச்சிருக்கிறான்.
இவன் கல்யாணம் பண்ணி அவன் ரெண்டு பிள்ளை பெற்று தாத்தா வானாலும் பரவாயில்லை, நீ என்னவா இரு, என்கிட்ட சம்பளம் வாங்குற ஆளாவே இரு. அதே வேலை தானே பெந்தகோஸ்துகளை செய்றீங்க. இவனை விட்டா காணிக்க போயிரும், இவனை விட்டா வேற சர்ச்சுக்கு போயிருவான், இவனை விட்டா ஊழியம் செஞ்சிருவான், இவனை விட்டா பறந்துருவான், இவனை விட்டா உயர ஏறிடுவான், இவனை விட்டா குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவான். அதுக்காக மொட்டை போட்டு மொட்டை போட்டு கால் மொட்டை அரை மொட்டையாவே வச்சிருப்பீங்களா? ஆண்டவர் சொன்னார், முழுமைப்படுத்தி உன்னை முழுவதும் சுத்தமாக்க விரும்புகிறேன், உன்னை முழுமையாய் உருவாக்க விரும்புகிறேன், உன்னை முழுமையாய் பூரணமாக்க விரும்புகிறேன். நம்ம செய்ய வேண்டிய அஞ்சு காரியங்கள் எல்லாம் முக்கியமான. இந்த வருஷம் ஒவ்வொரு நாளும் உங்க சர்ச்சை போர்டில் எழுதுங்க, விசுவாசிங்க பார்க்குற மாதிரி சொல்லுங்க, நான் வித்தியாசத்தை உங்களுக்கு போதிப்பேன், வித்தியாசத்தை உங்களுக்கு போதிப்பேன், குறைவானவைகளை நான் உங்களுக்கு ஒழுங்குபடுத்துவேன், நான் உங்களை தேவனுக்காக ஆயத்தப்படுத்துவேன். ஆமென். உங்களை கர்த்தருக்குள் வேதத்துக்குள் ஸ்திரப்படுத்துவேன், உங்களை முழுமைப்படுத்துவேன். அஞ்சு தலைப்பை நீங்க எழுதி போர்டில் உங்க கண் பார்வை தெரியும்படி தொங்க விடுங்க. ஜனங்களுக்கு தெரியும், எங்க பாஸ் இந்த வேலையை இந்த வருஷம் செய்கிறார், சும்மா என்ன விடவே மாட்டார். அந்த ஜனங்களுக்கு உங்களை உங்களை படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நீங்க எதை திட்டுனாலும் அவர் முழுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். தோத்திரம் அவரை சகிப்போம். ஏன்னா நீங்க எழுதி போட்டிருக்கிறீங்க இல்லையா? ஒருத்தரை திட்டுறீங்க, அவங்கள நல்ல கொடுமையா வசப்பாடு பாடுறீங்க, அப்ப கடைசி அவங்களை ஸ்திரப்படுத்துறேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எங்க அந்த விசுவாசிக்கு எது ஞாபகம் வரும்? இந்த போர்டு தான் ஞாபகம் வரும். எங்க பாஸ்டர் எங்களை ஸ்திரப்படுத்துவேன்னு சொன்னாரு, இப்ப எங்களை ஸ்திரப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். எங்களை ஆயத்தப்படுத்துவேன்னு சொன்னார், இப்ப எங்களை ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். நானே ஒரு ஒரு ஃபோன் ரெண்டு முறை ஏசுராஜ் பாஸ்டரோட பேசும்படி ஃபோன் பண்ணேன். இப்போ ஃபோன் பண்ணால் சில விஷயம் உடனே விசாரிக்கும்போது அவங்க சொன்னாங்க சொன்னாங்க பாஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்கேன் பாஸ்டர், ஒரு வேளை அஞ்சாவது வாரம் வந்தால் சில்ட்ரன்ஸ் சர்வீஸ், சின்ன பிள்ளைகளே என்ன செய்யும், ஆராதனை நடத்தும். அதுக்காக நானும் சிஸ்டரும் அதை ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கோம். பிள்ளைங்களே ஆராதனை ஆரம்பித்து, பிள்ளைங்களே ஒரு பாட்டு பாடி, பிள்ளைங்களே ஒர்ஷிப் பண்ணி, பிள்ளைங்களே சங்கீதம் தியானித்து, பிள்ளைங்களே பிரசங்கம் பண்ணி, பிள்ளைங்களே ஜெபம் பண்ணி ஆசீர்வாதம் பாஸ்டருக்கு வருவார். நாலு வாரம் ஆயத்தப்படுத்துவோம் பாஸ்டர், அஞ்சாவது அஞ்சாவது வாரம் என் அந்த பிள்ளைங்களே ஆராதனை நடத்தும். நாங்கள் விசுவாசியாக உட்காந்துருப்போம். எனக்கு அதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சா என்ன, ஜனங்களை முழுமைப்படுத்துகிற வேலையில தானே நம்ம இருக்கிறோம். நமக்கு யார் வேணா சோறு போடுவாங்க இந்த உலகத்தில். கர்த்தர் சொன்னா காக்கா கூட சோறு போடும். கர்த்தர் சொன்னா தேவதூதன் வந்து சோறு கொடுத்துட்டு போவான். ஜனங்க தான் சோறு தரணும், ஜனங்க தான் பணம் தரணும். நீங்க தயவு செய்து என்ன செய்யாதீங்க, நினைக்காது.
வேதத்தில் இருக்கிறத வாழ்க்கையில நிஜமா மாற்ற பிரயாசப்படுங்க. நான் காலையில் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நான் ரொம்ப நேரம் பேசினேன். சொல்லும்போது சொன்னேன், ஆண்டவரே உங்க கூட பழகுறோம், உங்களை தான் காட்ட மாட்டேங்கிறீங்க. உங்க தூதர்களோடு கொஞ்சம் பழகுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுப்பீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆமென், ஆமென். சரி, நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், உணர்வுகள் இந்த வேதத்தில் இருக்கிறத அப்படியே நிஜத்துக்கு கொண்டு வர பிரயாசப்படுவோம். இவங்க பலவீனமானவங்க, அவன் என்னைய கர்த்தர் பலவீனமானவன்னு நினைச்சிருந்தா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாதுங்க. இவன் படிப்பறிவு இல்லாதவன், ஞானம் இல்லாதவன், அறிவு இல்லாதவன், இவனை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு யோசித்திருந்தா என்னைய கர்த்தர் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. என்னை முழுமைப்படுத்த அவர் முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் என்னை என் வாழ்க்கையில் இருக்கிறதை வித்தியாசப்படுத்துகிற பணியை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். முப்பத்தாறு வருஷம் ஊழியத்துக்குள்ள இருக்கிறேன், இன்னைக்கும் எனக்கு வித்தியாசப்படுத்துற வேலை நடந்துகிட்டே இருக்கு. என்கிட்ட இருக்கிற ஒழுங்கினமானவைகளை அகற்றி என்னை ஒழுங்குபடுத்துகிற வேலை இன்னைக்கும் அவர் செய்கிறார். இன்னைக்கும் அடுத்த கட்ட ஆசீர்வாதத்துக்கு ஆயத்தப்படுத்துகிற வேலை அவர் எனக்குள்ள பண்ணிக்கொண்டே இருக்கிறார். இன்னும் சில விஷயத்தில் என்னை ஸ்திரப்படுத்தும்படி என்னை பலவந்தம் பண்ணுகிறதை நான் பார்க்கிறேன். இன்னும் என்னை முழுமைப்படுத்தும்படி அவர் எனக்காக பிரயாசப்படுறதை பார்க்கிறேன். ஏன் இதை நாம மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது? சபைக்குள்ள இதை செஞ்சா கண்டிப்பா ஜனத்துக்கு மத்தியில நமக்கு நஷ்டம் வர தேவன் விட மாட்டார். நம்ம நஷ்டம் வரும்னு நினைக்கிறோம். இந்த அஞ்சு விஷயத்தை செஞ்சா ஜனங்க மத்தியில் நமக்கு என்ன வரும்? நஷ்டம் வரும் நம்ம நினைக்கிறோம். தேவன் நஷ்டம் வர விட மாட்டார். இப்படி பிரசங்கித்தா நீங்க ஊழியமே செய்ய முடியாதுன்னு நெல்லை ஜெபராஜ் என்று சொல்லிட்டு போனார். அவர் நான் ஒரு ஊழியர் மீட்டிங்ல பிரசங்கம் பண்றோம். அவர் முதல்ல பண்ணிட்டு என்ன, நான் ரெண்டாவது பண்றேன். நான் சொன்னேன், அண்ணா நீங்க போயிட்டு வாங்கினேன்னு. ஏ நீ என்னதான் பண்றேன்னு நான் பேசுறேன், நான் கேட்கணும்னாரு. ஆனா உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னா நான் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பேனே, நீங்க ஏன் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும். ஃபர்ஸ்ட் செக்ஷன் அவர் பேசிட்டார், செகண்ட் செக்ஷன் நான் பேசுறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் சொன்னேன், நீங்க போங்கண்ணே. டேய் உன் பிரசங்கம் என்னமோ நல்லா இருக்குன்னு சிலர் சொல்றாங்கடா, நானும் கொஞ்சம் கேட்டுட்டு போறேன் அப்படின்னாரு. இது ரெண்டு மணி நேரம் ஒன் ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் பிரசங்கத்தை கேட்டார். கேட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து உட்காந்தேன். டேய் நீ வளரவே முடியாது தெரியுமா அப்படின்னு. என்னண்ணே சொல்றீங்க? இந்த மாதிரி நீ பிரசங்கம் பண்ணா கடைசி வரைக்கும் ஒரு பயம் ஒன்றும் உயர்த்த மாட்டான்னாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் என்ன உயர்த்தி வச்சிருக்கிறார். நெல்லை ஜெபராஜ் இந்த வார்த்தையை கரெக்டா என்கிட்ட சொன்னார். இந்த மாதிரி நீ பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தா ஒரு பையன் உன்னை பிரசங்கம் பண்ண கூப்பிட மாட்டான்.
ஒரு பையன் ஒன்னு அங்கீகரிக்க மாட்டான். பெந்தெகோஸ்தே வட்டாரம் அவ்வளவு கேவலமானது, நீ கஷ்டப்படுவே ஜெயக்குமார் அப்படின்னார். நான் சொன்னேன், அண்ணே எதையும் நம்பி வரலண்ணே, சோறு கொடுத்தா போதும் கர்த்தர் கடைசி வரைக்கும் அவருக்காக உழைச்சிட்டு போயிடுவானே அப்படின்னு. அந்த வார்த்தையை கர்த்தர் கனம் பண்ணாருங்க. இன்னைக்கு வரைக்கும் என் தேவன் என்னை கைவிடவில்லை. முப்பத்தாறு ஆண்டு அப்படிதான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். முப்பத்தாறு ஆண்டு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தேவனாகிய கர்த்தர் மனிதர்களுக்கு நடுவிலையும் தூதர்களுக்கு நடுவிலையும் தன் சிருஷ்டிப்புக்கு நடுவிலையும் தன்னுடைய இருபத்தி நாலு மூப்பர்களுக்கு நடுவிலையும் என்னை அவர் கைவிடவில்லை. இன்னைக்கு வரைக்கும் நடத்துகிறார். நீங்க நினைக்கலாம், நீங்க நிறைய பேர் சொல்றாங்க கடினமா பிரசங்கம் பண்ணா ஜனங்க வரமாட்டாங்க, சபைக்கு வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. அந்த நினைப்பை தூக்கி குப்பையில போடுங்க. இது ஊழியம் கர்த்தருடையது, கர்த்தருக்காக செய்யறோம், வைராக்கியத்தோடு செய்யுங்க. உங்களை கடைசி வரைக்கும் கௌரவமாய் நடத்துவார். எழும்பி நிற்போமா? கண்களை மூடுவோமா?